வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். விருந்துக்கு சென்று வந்த சஞ்சயோ வீட்டிற்கு வந்தவுடன் கூடலுக்கு ரெடியானான். அதற்கு சுபாவோ, எனக்கு அலுப்பா இருக்கு, நான் தூங்க போறேன் என்று சுஜியின் அறைக்கு சென்றவளை இழுத்து அணைத்து இரு கைகளால் அவளை பூமாலை போல் ஏந்தி கொண்டு போய் கட்டிலில் தள்ளினான். காலையில நடக்காததை இப்போ நடத்தி காட்டுறேன், இப்போ உன்னோட அலங்காரத்தை கலைக்க போறது நான் தாண்டி என்று அவளை நெருங்கினான். என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க? உங்களுக்கு மட்டும் சலிப்பே வராதா? எப்ப பாரு இதே வேலை தான், இரவு பகல்னு எதையுமே பாக்குறதில்ல. நீங்க போலீஸ் வேலை பாக்குறீங்களோ இல்லையோ, இந்த வேலையை மட்டும் கரெக்டா பாக்குறீங்க என்றாள் சுபா. என் வேலையே என் பொண்டாட்டியை அன்பா பாத்துக்கிறது தானே. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது எதுக்கு? நல்லா சாப்பிடணுங்கிறதுக்காக தானே. ஏன்னா நம்மளால பசியை பொறுத்துக்க முடியாது. நம்ம பசி அடங்கிடுச்சுன்னா அந்த சாப்பாட்டை கூட போதும்னு தான் சொல்கிறோம். ஆனால் இது மட்டும் சலிக்கவே மாட்டேங்குதுடி, என்னன்னே தெரியல. உன்னைய பார்க்க பார்க்க அப்படியே என் மனசெல்லாம் அப்பப்பா, அதை சொல்ல வார்த்தைகளே இல்லை சுபா. என்னுடைய கட்டுக்கடங்காத ஆசையை உன் மேலே செலுத்திடணும் தான் என் மனசு சொல்லும். நான் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் உன் விஷயத்துல மட்டும் நான் தோத்து போயிடுறேன்டி என்றான் சஞ்சய். நல்லா தான் பேசுறீங்க காதல் மன்னன் மாதிரி. அப்படி என்கிட்ட மயங்கி கிடக்கிற அளவுக்கு நான் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கேன் என்றாள் சுபா. என்னை பொறுத்த வரைக்கும் அழகால வருவது காதல் இல்லடி, மனசுல இருந்து ஒருத்தவங்களை அழிக்க முடியாத அளவுக்கு நேசிக்கணும், அதுதான் உண்மையான காதல். அந்த காதல்னால தான் இப்போ உன்கிட்ட சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன் என்றவன், அப்புறம் என்னமோ சொன்னியே, என்ன பொண்டாட்டிக்கிட்ட பேசுறதுக்கு காதல் மன்னனா இருக்கணும்னு அவசியம் இல்லடி, காமம் தெரிஞ்ச மன்னனா கூட இருக்கலாம் என்ற சஞ்சய் அவளின் பக்கத்தில் நெருங்கினான். ஆ என்று சப்தமிட்டாள் சுபா. என்னாச்சுடி என்றான் சஞ்சய். ஓடி வந்ததுல என் காலு சுளுக்கிக்கிட்ட மாதிரி வலிக்குதுங்க என்றாள் அவள். நிஜமாதான் சொல்றியா என்று சஞ்சய் கேட்க, பின்ன இந்த விஷயத்துல போய் கூட சொல்லுவாங்களா, நிஜமா வலிக்குதுங்க என்றாள் சுபா. அவள் கால்களை பிடித்து பாதங்களில் இருந்து மெல்ல மெல்ல நீவி விட்டவாறே அவள் பாதங்களில் தன் அரும்பு மீசையை கொண்டு முத்தமிட்டான். அவன் முத்தத்தில் அவள் தேகம் சிலிர்த்தது. அப்படியே மெதுவாக அவள் பக்கத்தில் நெருங்கி அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். முத்தத்தில் ஏற்பட்ட காம விளையாட்டு மொத்தமாக முடிந்துவிட்டது. இரவின் ரகசியங்களை இருவரும் இன்பமாய் பகிர்ந்து கொண்டனர். இந்த பக்கம் ரோஜா தூக்கத்தில் புரண்டு படுத்தாள். பக்கத்தில் விழித்து கொண்டு எதையோ பார்த்து கொண்டிருந்தான் மனோஜ். என்னங்க இன்னும் தூங்கலையா நீங்க? டைம் என்னாச்சு ஏண்டி நீ முழிச்சிட்ட, ஏதாவது வேணுமா? பாத்ரூம் எங்கேயாவது போகணுமா? கூட்டிட்டு போகவா என்றான் மனோஜ். என்னங்க விட்டா என்னைய மொத்தமாக நோயாளி ஆக்கிடுவீங்க போல. சும்மா வெளிச்சமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் புரண்டு படுத்தேன். பார்த்தா நீங்கள் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சுங்க என்றாள் அவள். ஒன்றும் இல்லடி, அப்பா ஃபைல் ஒன்று செக் பண்ண சொன்னார், அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ தூங்குடி என்றான் மனோஜ். தூக்கம் தொலைஞ்சிருச்சாத்தான் என்றாள் அவள். அப்போ என்ன பண்ணலாம் என்றான் மனோஜ். உங்க வேலை முடிஞ்சிடுச்சாத்தான் என்று ரோஜா கேட்க, முடிச்சிட்ட, லைட் ஆஃப் பண்ணிட்டுட்டா என்று மனோஜ் கேட்க, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாமா என்றாள் ரோஜா. தாராளமாக பேசலாம், என் தங்கத்து கூட பேசாம வேற யார் கூட பேச போறேன் என்றான் மனோஜ். ஆஹா, ஓவரா ஐஸ் வைக்காதீங்க நைட் நேரத்தில், ஏற்கனவே ஏசி குளிர் அதிகமாகத்தான் இருக்கு என்றாள் ரோஜா. என்னடி பேசணும், பேசு என்றான் மனோஜ். ஒன்றும் இல்லைங்க, உங்கள் கூட உங்களோட அரவணைப்பில் தூங்கி ரொம்ப நாளாச்சுல்ல, அதான் என் மனசு ஏங்குது. உங்கள் கையில் என் தலை சாய்ச்சி உங்கள் கூட உங்களை கட்டி பிடிச்சி படுக்கணும் போல இருக்கு என்றாள் ரோஜா. அதுக்கு என்னடி, வா தாராளமாக படுத்துக்கோ என்று அவன் கைகளை நீட்டினான். அவளும் அவன் கைகளில் தலை வைத்தபடி அவன் மீது கையை போட்டுக்கொண்டு அவன் முகத்தை பார்த்து கொண்டவாறு இருவரும் மனசு விட்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவள் முகத்தை வருடியவன், ரோஜா நிஜமாவே டாக்டர் சொன்னாராடி நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல எதுவும் இருக்கக்கூடாதுன்னு என்று மனோஜ் கேட்க, என்னத்தான் நான் என்ன பொய்யா சொல்றேன், அதனால தான் உங்களையே அவர் கூட்டிட்டு வர சொன்னாரு. 3 மாசத்துக்கு உங்களை பக்கத்திலேயே அனுமதிக்க கூடாதுன்னு சொன்னாரு. நான் தான் புத்தி கெட்டு போய் உங்களை கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன் என்றாள் ரோஜா. இதெல்லாம் டாக்டர் சொன்ன மாதிரி தெரியலையே, நீயே சொல்ற மாதிரி இருக்கு என்றான் அவன். நிஜமாதாங்க சொல்றேன், என்னை நம்புங்க என்று ரோஜா சொல்ல, ஏய் பொண்டாட்டி, இப்போதான் புதுசாக பூத்த மலர் மாதிரி பக்கத்தில் இவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக படுத்திருக்க, உன்னைய பார்த்துட்டு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா என்னால் எப்படி என்னைய கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்? ரோஜா, என் நிலைமை உனக்கு புரியாது. இன்னும் 3 மாதத்துக்கு உன்னைய விட்டுட்டு நான் பிரிஞ்சு தான் இருக்கணுமா? என்னால் முடியுமான்னு கூட எனக்கு தெரியலடி என்றான் மனோஜ். அதெல்லாம் முடியும், முடியாதுன்னெலாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு நம்ம குழந்தை முக்கியம், அதுக்காக சில விஷயங்களை நம்ம தள்ளி தான் வைக்கணும் என்றாள் ரோஜா. நீ ஈஸியாக சொல்லிட்டடி, ஆனால் என் நிலைமையை உனக்கு நான் எப்படி புரிய வைப்பேன் என்றான் அவன். சரி, லைட்டை ஆஃப் பண்ணுங்க, தூங்கலாம் என்று ரோஜா சொல்ல மனோஜ் எழுந்து விளக்கை அணைத்தான். விளக்கை அணைத்தவன் ரோஜாவை அணைக்க முடியவில்லை என்று ஏக்கத்துடன் படுத்தான்.
அந்த பக்கம் யமுனா தண்ணி குடிப்பதற்காக படுக்கையில் இருந்து எழுந்தாள். பாட்டிலில் தண்ணீர் தீர்ந்து போயிருந்தது. அதனால் கிச்சனுக்கு செல்வதற்காக இறங்கி வந்தாள். அப்பொழுது வயிறு வலி ஏற்பட்டது. அந்த வலியை அவளால் தாங்க முடியவில்லை. என்னங்க என்னங்க என்று கத்தினாள். என்னாச்சுடி, என்னாச்சு யமுனா, என்னாச்சு என்று துடித்தான் வீரா. சுருக்கு சுருக்குன்னு வயிறு வலிக்குதுங்க என்றாள் யமுனா. ஒரு நிமிஷம் இரு வரேன் என்று வீரா சொல்ல, என்னங்க என்னை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க. தலை பிரசவங்கிறது ஒரு பொண்ணுக்கு மறுஜென்மம்னு சொல்லுவாங்க. இப்போ பிரசவத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம், அது கடவுள் கையில தான் இருக்கு. நீங்கள் அந்த நேரத்தில் என் கூடவே இருக்கணும், என் பக்கத்திலேயே இருக்கணும். நம்ம குழந்தையை பெற்றெடுக்கும் போது நீங்கள் தான் அந்த குழந்தையை உங்கள் கையால் வாங்கணும் என்றாள் யமுனா. சரிடி, இப்போ ஏன் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க பைத்திய மாதிரி என்றான் வீரா. சொல்லணும்னு போல தோணுச்சுங்க, கங்கா அக்காவை கூப்பிடுங்க, ரொம்ப வலிக்குது என்றாள் யமுனா. பிறகு வீரா ஓடி கங்காவை அழைத்து கொண்டு வந்தான். என்னடி என்னாச்சு வீரா, போய் கார் எடுத்துட்டு வாங்க என்றாள் கங்கா. நான் போய் கூட்டிட்டு வரேன் நீ என்று சொல்லிவிட்டு காரை எடுத்து கொண்டு வந்தான் வீரா. அனைவரும் ஹாஸ்பிட்டல் சென்ற உடனே யமுனாவை அட்மிட் செய்தார்கள். அன்று இரவெல்லாம் அங்கே இருந்தார்கள். ஒரு வழியாக யமுனாவிற்கு ஆண் குழந்தை பிறந்தது சுகப்பிரசவத்தில். அனைவருக்கும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. வீராவுக்கென்று இப்பொழுது ஒரு மகன் வந்துவிட்டான் என்பதால் அவனுக்கு அதில் பெரும் மகிழ்ச்சி. தனி மனிதனாக ஒரு அனாதையாக சுற்றி திரிந்த வீராவுக்கு இன்னைக்கு மனைவி, குழந்தை என குடும்பம் உருவாகியிருப்பதை நினைத்து அவன் கர்வம் கொண்டான். குழந்தையை மருத்துவர் வெளியில் கொண்டு வரும்போது முதலில் வீராதான் தன் கைகளில் ஏந்தினான். அவன் கண்கள் கலங்கி அவனின் கண்ணீர் துளிகள் அந்த குழந்தையின் மேல் பட்டது. அது ஆனந்த கண்ணீர்தான். வாடா என் ராஜா என்று குழந்தையை வரவேற்றான் அவன். பிறகு கங்கா தன் கைகளில் ஏந்தினாள். அம்மா, நீ ஆசைப்பட்டது இன்னைக்கு நடந்துருச்சு. உன் பேரை வந்துட்டா. அவனை எங்கிருந்தாலும் நீ பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு நாங்கள் நம்புறோம். அவனை ஆசீர்வாதம் பண்ணுமா, எப்பவும் அவன் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு அவளும் கண் கலங்கினாள். ஒரு வழியாக மறுநாள் காலை விடிந்தது. கங்காவிடமிருந்து ஒரு ஃபோன் ரோஜாவிற்கு வந்தது. ஹலோ அக்கா, என்னக்கா இவ்வளவு காலையில ஃபோன் பண்ணியிருக்கீங்க என்றாள் ரோஜா. அங்கிருந்து வந்ததுக்கப்புறம் பாதி ஜாமத்தில் யமுனாவுக்கு வலி எடுத்துக்கிச்சுடி, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணினோம். உனக்கு மகன் பிறந்திருக்கான். மாமாவுக்கு ஃபோன் பண்ண கால் போகலடி. நான் மாமா எழுந்ததும் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன் என்றாள் கங்கா. அக்கா என்ன சொல்ற, நிஜமாவா? ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. அச்சச்சோ, இதை யார்கிட்டயாவது சொல்லணும் போல இருக்கு, குதிக்கணும் போல இருக்கு. சரிக்கா, நான் உனக்கு அப்புறம் பேசுறேன், நாங்க வந்து பாக்குறோம் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள் ரோஜா.
என்னங்க என்னங்க எந்திரிங்க என்று மனோஜை எழுப்பினாள் அவள். என்னடி சொல்லு என்றான் அவன். அட எந்திரிங்க சொல்றேன் என்றாள் ரோஜா. என்னன்னு சொல்லுடி என்று மனோஜ் சொல்ல, யமுனா அக்காவுக்கு பையன் பிறந்திருக்கானாங்க. அப்படியா, யார் சொன்னது என்று மனோஜ் கேட்க, இதோ இப்பதான் கங்கா அக்கா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, இப்பவே போய் பையனையும் அக்காவையும் பார்க்கணும் போல ஆசையா இருக்குங்க என்றாள் ரோஜா. கூட்டிட்டு போறேன்டி, கொஞ்சம் பொறுமையாயிரு என்றான் மனோஜ். மாமாக்கு சொல்லிட்டாங்களான்னு தெரியலையே, கீழே போய் சொல்லிட்டு வரவா என்றாள் அவள். ஏய் பொறுமையா இருடி, அவர் தூங்கி எழுந்து வரட்டும், அப்புறம் சொல்லிக்கலாம். இப்போ சொல்லி என்ன பண்ண போறார் அவரு என்றான் மனோஜ். ரோஜாவிற்கு தலை கால் புரியவில்லை. தன் அக்காவிற்கு பிரசவமானதை நினைத்து அவள் மனம் பூரித்தது. இத்தனை நாள் யமுனா அக்கா எதுக்காக ஏங்கினாலோ இன்னைக்கு அந்த பொக்கிஷம் அவ கையில இருக்கு. எவ்வளவு சந்தோஷமான விஷயத்தை அக்கா சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் இன்னைக்கு ஸ்வீட் பண்ண சொல்லி அஞ்சலி அம்மா கிட்ட சொல்லணும் என நினைத்து கொண்டே உட்கார்ந்திருந்தாள். யமுனா குழந்தையை பார்த்து கொண்டிருந்தாள். என்னடி அப்படி பார்க்குற, உன் பையன் சின்ன வீராவாவே வந்துட்டான், சந்தோஷம் தானே உனக்கு இப்போ என்றாள் கங்கா. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கா, ரோஜாவுக்கு சொல்லிட்டியா என்று யமுனா கேட்க, சொல்லிட்டேன்டி என்றாள் கங்கா. அப்படியே ராஜிக்கும் சுபாவுக்கும் சொல்லியிருக்கா, வேற யாரு இருக்கா நமக்குன்னு என்றாள் யமுனா. ஆமாண்டி சொல்லணும், சுபா இந்நேரத்துக்கு எந்திரிச்சிருப்பா, குழந்தை ஸ்கூலுக்கு அனுப்பணும்ல. ராஜி கர்ப்பமா இருக்க பொண்ணு தூங்கிட்டு தான் இருப்பா, அப்புறம் சொல்லிக்குவாண்டி என்று கங்கா சொல்ல, சரிக்கா என்றாள் யமுனா. வீரா ஹாஸ்பிட்டலில் உள்ள அனைவருக்கும் ஸ்வீட் வாங்கி வழங்கி கொண்டிருந்தான். சுபாவிற்கு போன் செய்தாள் கங்கா. ஹலோ சுபா, நான் அக்கா பேசுறேன் என்று பேச்சை ஆரம்பித்தாள் கங்கா. சொல்லுங்கக்கா, என்ன இவ்வளவு சீக்கிரம் ஃபோன் பண்ணியிருக்கீங்க என்றாள் சுபா. எழுந்திருச்சிட்டியாடி என்று கங்கா கேட்க, நான் காலையிலேயே எழுந்திருச்சிட்டேங்கா, இப்போ சமைச்சுக்கிட்டு இருக்கேன். என்னாச்சுக்கா என்றாள் சுபா. ஒன்னும் இல்லடி, உன் அக்காவுக்கு ஆம்பளை குழந்தை பிறந்துட்டா, அதை சொல்லதான் கூப்பிட்டேன் என்றாள் கங்கா. என்னக்கா சொல்றிய, நெசமாவா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. ஆமா, ஆபரேஷனா சுகப்பிரசவமா என்றாள் சுபா. சுகப்பிரசவம் தாண்டி, தாயும் செய்யும் நலமா இருக்காங்க. நீ எப்போ ஃப்ரீயா இருக்கியோ அப்போ வந்து பார்த்துட்டு போ, அவ தான் உன்கிட்ட சொல்லிட்டியான்னு கேட்டா, அதான் உடனே கால் பண்ணிட்டேன் என்றாள் கங்கா. அதானே பார்த்தேன், என் அக்காவுக்கு எப்பவோ என்னைய பத்தின சிந்தனை எங்கேயோ ஒரு மூலையிலே இருந்துகிட்டே இருக்கு பாருங்க. இந்த சூழ்நிலையில கூட எனக்கு சொல்லிட்டியான்னு உங்களை கேட்டிருக்காங்க என்று சுபா சொல்ல, ஆமாண்டி, உன் அக்காவுக்கு மட்டும்தான் உன் மேல அக்கறை, எங்களுக்கெல்லாம் இல்லை. சரி சரி வந்து சேரு என்றாள் கங்கா. கண்டிப்பா வருவோங்க்கா, அவர்கிட்ட சொல்லிட்டு எப்போ ஃப்ரீயா இருக்காரோ அப்போ கூட்டிட்டு வர சொல்றேன், போனை வச்சிடவாக்கா என்றாள் சுபா. சரிடி பாத்துக்கோ என்று சொல்லிவிட்டு கங்காவும் போனை வைத்தாள்.
போனை வைத்துவிட்டு சமைத்து கொண்டிருந்தாள் சுபா. அங்கே சஞ்சய் எழுந்து வந்தான். என்னடி சீக்கிரம் எழுந்துட்டியா என்று கேட்டுக்கொண்டே அவள் அருகில் நெருங்கினான். தலைக்கு குளித்துவிட்டு தலையில் கொண்டை போட்டபடி சமைத்து கொண்டிருந்தாள். கழுத்தில் வேர்வையும் தண்ணியும் வழிந்து கொண்டிருந்தது சுபாவிற்கு. ஏண்டி இவ்வளவு அவசரமா வேலை பார்க்கலன்னா கொஞ்சம் பொறுமையாதான் வேலையை செஞ்சா என்ன? இங்கே பாருடி எப்படி வேர்த்து வலியுதுன்னு என்று சொல்லிக்கொண்டே அவள் அருகில் ஒரு டவலை எடுத்து கொண்டு வந்தவன், என்னடி கழுத்துல இப்படி காயமா இருக்கு என்றான் அவன். ஏன் உங்களுக்கு ஒன்றும் தெரியாதா? வெறி பிடிச்ச மாதிரி நைட்டு கடிக்க வேண்டியது, காலையில எழுந்திரிச்சு நல்ல பிள்ளை மாதிரி என்னடி புண்ணா இருக்குன்னு கேட்க வேண்டியது. நைட்டு நேரத்துல கட்டில்ல நடத்துறீங்களே ஒரு போரு, அதுல ஏற்பட்ட ரணங்களை எடுத்துக்காட்டுற ஆதாரம் தான் இந்த கழுத்துல இருக்கிற காயம். இப்போ தெரியுதா போர்ல யார் இந்த காயத்தை எனக்கு ஏற்படுத்தினதுன்னு என்றாள் சுபா. ஓஹோ, உனக்கு இவ்வளவெல்லாம் பேச தெரியுமா என்றான் அவன். இத்தனை மாசம் உங்க கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இது கூட கத்துக்கலைன்னா எப்படி போலீஸ்காரன் பொண்டாட்டியா இருக்க முடியும் என்றாள் அவள். சரிதாண்டி, போலீஸ்காரன் பொண்டாட்டி என்ன சமைக்கிறா என்றான் சஞ்சய். இப்போ பாப்பாவுக்கு சமைக்கலான்னு தான் இருந்தேன், ஆனா ஒரு ஃபோன் வந்துச்சா, அதான் எல்லாருக்குமே இப்பவே செஞ்சிடலான்னு பாக்குறேன் என்று சுபா சொல்ல, அப்படி யாரு உனக்கு ஃபோன் பண்ணினது என்றான் சஞ்சய். ஐயோ பாருங்க, நான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனா விஷயம் என்னன்னு சொல்லாமையே பேசிக்கிட்டு இருக்கேன். யமுனா அக்காவுக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சாங்க நைட்டு. இப்போதான் கங்கா அக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்கள பார்த்துட்டு வரலாமா என்றாள் சுபா. இன்னைக்கு முக்கியமான வேலை ஒன்று இருக்குடி, நான் ஒரு குற்றவாளியை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகணும். கோர்ட்டில் எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு தெரியல சுபா. அதனால நீயும் அம்மாவும் ஒரு ஆட்டோ எடுத்துட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறீங்களா? நான் ஃப்ரீயாக இருக்கிறப்போ நம்ம ரெண்டு பேரும் போய் மறுபடியும் அவங்கள வீட்டில் பார்க்கலாம் என்றான் சஞ்சய். சரிங்க, அப்போ சரி, நான் அம்மா கூடவே போகிறேன், நீங்களும் வருவீங்கன்னு நினச்சி தான் கேட்டேன், பரவாயில்லைங்க என்றாள் அவள். சரிடி, நான் குளிச்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து சென்று விட்டான். அவள் வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தாள். ரோஜா வேகமாக கிளம்பினாள். ஏய் பொறுமையா கிளம்புடி என்றான் மனோஜ். என்ன அவசரண்டி உனக்கு? நான் தான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டேல்ல, நீ கிளம்பினா மட்டும் நான் இப்போ உடனே உன்னைய கூட்டிட்டு போயிடுவேனா என்றான் மனோஜ். என்னங்க இப்படி பேசுறீங்க? உங்களை நம்பி தான் கிளம்புறேன், மாமா விடுவாரான்னு கூட தெரியல, மாடியை விட்டு கீழேயே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
இதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. ஹாஸ்பிட்டல் போறதா இருந்தா எப்படி போறது? ஒன்று செய்யலாம், யமுனானியை பார்த்துட்டு அப்படியே நம்மளும் டாக்டரை பார்த்துட்டு வந்துடலாம் என்றான் மனு. அப்படித்தாங்க நானும் நினைச்சேன், அங்கே போயிட்டு அப்படியே போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடலாம் என்றவள், சரிங்க நான் ரெடியாகி அப்படியே கீழே போய் உட்காந்துக்கிறேன், போறதா இருந்தாலும் அப்படியே போயிடலாம் என்றாள் ரோஜா. சரி, படியில மெதுவா இறங்கி போகணும் என்றான் மனோஜ். சரிங்க, நான் மெதுவா தான் இறங்கி போவேன், ரொம்ப தான் பண்றீங்க என்று சொல்லிவிட்டு கீழே இறங்கி பொறுமையாக சென்று கொண்டிருந்தாள் அவள். அப்போதுதான் தர்மராஜ் எழுந்து வெளியே வந்து அமர்ந்திருந்தார். என்னம்மா கீழே இறங்கி வர, என்ன வேணும்? எதா இருந்தாலும் அஞ்சலி கிட்ட கேட்க சொல்லியிருக்கேல்ல என்றார் அவர். இல்ல மாமா, உங்ககிட்ட சந்தோஷமான விஷயம் ஒன்று சொல்லலான்னு தான் வந்தேன். என்னம்மா என்ன விஷயம் என்று தர்மராஜ் கேட்க, யமுனாக்காவுக்கு குழந்தை பிறந்துடுச்சான், கங்காக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க மாமா என்றாள் அவள். அப்படியா, எப்போவா, ஆபரேஷனா சுகப்பிரசவமா என்றார் அவர். சுகப்பிரசவம் தான் மாமா, ஆண் குழந்தையா, நல்லா இருக்காங்களா ரெண்டு பேரும். அதான் பார்த்துட்டு அப்படியே எனக்கும் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வர சொல்லியிருந்தார்ல, அதனால் அவரையும் கூட்டிட்டு ரெண்டு பேரும் போகலான்னு இருக்கோம், நீங்களும் வாங்க மாமா, சேர்ந்து போகலாம் என்று தர்மராஜை கூப்பிட்டாள் ரோஜா. எனக்கு இப்போ ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குமா, அதை முடிச்சுட்டு நான் அப்படியே ஹாஸ்பிட்டல் வரேன், நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி யமுனாவை பார்த்துட்டு வாங்க, அப்படியே நீங்கள் பார்க்குற வேலையும் பாருங்க என்றார் அவர். சரிங்க மாமா என்று சொல்லிவிட்டு அவளும் அமர்ந்தாள். அஞ்சலை, ரோஜா வந்துட்டா, அவளுக்கு என்ன வேணுமோ பார்த்து கொடுங்கம்மா என்றார் தர்மராஜ். சரிங்கய்யா, இதோ வரேன் என்று ரோஜாவிற்கு பாலாத்தி கொண்டு வந்தார் அஞ்சலை அம்மா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிருங்க. நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.